Delhi சட்டப்பேரவை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் தேர்தல் ஆணையத்தின் மீது அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
தலைநகர் டெல்லியில் உள்ள எழுபது தொகுதிகளுக்கு நாளை ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் ஆளும் ஆம் ஆத்மி, congress, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. தேர்தலையொட்டி அனல் பறந்த பிரச்சாரம் நேற்று மாலையுடன் ஓய்ந்த நிலையில் டெல்லி முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் டெல்லியில் பதற்றம் நிறைந்த அனைத்து பகுதிகளிலும் போலீசாருடன் இணைந்து பாதுகாப்பு படையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர்.
थोड़ा स्लो चलो सर, थोड़ा सा स्लो, थोड़ा स्लो स्लो चलो सर। निकलिए सर।
वोटिंग स्टार्ट होने में अड़तालीस घंटे से कम है। दक्षिण जिले ने अपनी तैयारी बढ़ा दी है। हमने बॉर्डर पे जो पिकेट्स लगी हुई हैं उनको फर्दर स्ट्रेंथन करते हुए इंटेंसिव चेकिंग स्टार्ट कर दी है, ताकि कोई राउडी एलिमेंट्स या कोई उधर से स्मगलिंग ना हो दूसरे ज़िले से किसी से। साथ ही साथ हमने जो वल्नरेबल एरियाज़ हैं जहाँ पर हो सकता है कि कोई प्रलोभन दिया जा सके या कुछ इलीगल एक्टिविटी हो सके, वहाँ पे हमने खूब रूट मार्च कराए हैं और फर्दर पिकेट्स इंटेंसिफाई करी।
இதனிடையே வாக்குப்பதிவு மற்றும் வாக்கு எண்ணிக்கையை கண்காணிக்க ஆம் ஆத்மி சார்பில் இணையதளம் உருவாக்கியதாக டெல்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். வாக்குப்பதிவு இயந்திரங்களில் குளறுபடிகள் செய்து பத்து சதவீதம் வரையிலான வாக்கு வித்தியாசத்தை ஏற்படுத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் தேர்தல் ஆணையம் மீது கெஜ்ரிவால் தொடர்ந்து கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். பாஜக தமது கட்சி குண்டர்கள் போலீசார் மூலம் வாக்காளர்களை அச்சுறுத்துவதாகவும் குடிசை பகுதி மக்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணம் விநியோகம் செய்வதாகவும் குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.